அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இன்று வெயில் காலங்களில் லுகர் தொழுகை இரண்டு மணிக்கு வருது. எங்க ஓமான் ஓமான் சலாலா இந்த ஊர்லேருந்து கேட்குறாரு. வெயில் காலத்தில் வந்து லுகர் தொழுகை இரண்டு மணிக்கு வருதான். இரண்டு மணிக்கு நாங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டும், எனவே அல்லது பத்து பதினஞ்சு நிமிடம் முன்பு தொழுகலாமா அப்படின்னு கேட்குறாரு. தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்ப நேரம் இருக்குது, ஒவ்வொரு தொழுகைக்கும் முடிவு நேரம்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே தான் நம்ம தொழுகணும். லுகருடைய நேரம் என்ன, உங்கள் நாட்டுக்கு ரெண்டு மணிக்கு வருதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியலை, எல்லா காலத்திலும் இப்படி வருதாங்கிறது தெரியலை. ஆனால் லுகருடைய டைம் என்னன்ற அடிப்படையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்துக்கு போகிறான் லுகருடைய நேரம் என்னன்னு கேட்டால் சூரியன் உதிக்கிறது. உதிக்கும் பொழுது அப்படியே கொஞ்சமாக நம்ம சூரியன் நகரல, அதை சுற்றுறதுனா பூமி சுற்றுறதுனால அந்த சூரியனை அப்படி உதிக்கிற மாதிரி நம்ம க நம்ம தென்படுது. இப்போ சூரியன் என்ன செய்யுதுன்னா அந்த கிழக்க உதிக்குதா, கிழக்கு உதிச்சு இப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். பார்வைக்கு உள்ள கிடக்கக்கூடிய விஞ்ஞானப்படி அதுக்கு மறுப்பு சொல்லிட்டு இருக்க போகிறாங்க. அப்போ அப்படியே விலகிட்டே வருதா, உச்சிக்கு வந்துடுது. உச்சிக்கு வந்து என்ன செய்யணும், இப்படி சாய ஆரம்பிக்கும். சூரியன் இப்படி வந்து உச்சிக்கு வந்து என்ன செய்யும், இப்படி சாய ஆரம்பிக்கும். எப்போ சாய ஆரம்பிக்குதோ அது லோகருடைய ஆரம்ப நேரம். அது சாயறது எப்படி தெரியும்? வானத்தை பார்த்து தெரியாட்டா கூட கீழே ஒரு குச்சி இப்படி நட்டி வச்சுக்கின்னு வைங்க, தரையில் ஒரு குச்சி நட்டி வைக்கிறீங்க, கிழக்குலேருந்து நல்ல அந்த வெயில் பட்டுச்சுன்னு சொன்னால் இந்த பொருளுடைய நிழல் வந்து இந்த பக்கம் அடிக்கும். இந்த பக்கம் அடிக்குதுன்னா இந்த பக்கம் இருக்குன்னு அர்த்தம். இப்படியே மேலே வர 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 நிழலுடைய அளவு குறைஞ்சிட்டே வரும். குறைஞ்சிட்டே வந்து இந்த நிழல் இங்கிட்டு இங்கிட்டு விழ ஆரம்பிச்சிடும். இங்கிட்டு விழுந்த நிழல் வந்து இப்படி லேசாக சாஞ்சவுடனே இந்த பொருளுக்கு இந்த பக்கமாக கிழக்கு பக்கமாக நிழல் வந்துருச்சுன்னு சொன்னால் அது மேற்கு பக்கம் மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நான் அந்த நிழல் எப்போ வந்து உச்சிக்கு வந்து இந்த பக்கம் இந்த நிழல் இந்த பக்கம் லேசாக வர ஆரம்பித்து விட்டதோ அதுலேயே லொகர் ஆரம்பிச்சிருது. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு வித்தியாசத்தை பொறுத்து வரும். அப்படி வந்தால் எவ்வளோ நேரம் வரைக்கும்னு கேட்டால் ஒரு பொருளுடைய நிழல் அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும், அதாவது ஒரு ஜான் அல்ல ஒரு முழம் ஒரு குச்சியை நட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த நிழலும் ஒரு முழம் வரணும். இப்படி வச்சீங்கன்னு சொன்னால் இங்கே உச்சியில் இருக்கும் சின்ன நிழலாக இருக்கும், நவன் நவன்னு போகும்போது இவ்வளோ தூரத்துக்கு வரும், ஒரு முழத்துக்கு வந்துடும். சாயந்தரத்துக்கு சூரியன் மறைவு பார்த்தீங்கன்னா ஒரு முழத்துக்கு ஐம்பது முழத்துக்கு நீளம் இருக்கும் நிழல். அப்போ நிழல் வந்து ஒரு பொருளுடைய நிழல் வந்து அந்த பொருளின் அளவுக்கு வர்ற வரைக்கும், ஒரு ஒரு ஜான்னா ஒரு ஜான், பத்து அடினா பத்து அடி, நூறு அடி பொருள் வச்சா நூறு அடி நிழல். அப்போ ஒரு பொருளை நட்டு வைத்தோமையானால் அந்த பொருளுடைய நிழல் அந்த பொருளுடைய உயர அளவுக்கு வர்ற வரைக்கும் லொகர் இருக்கிறது. அப்ப சூரியன் உச்சில சாய், அதாவது கெ கிழக்க உதிக்கும் போது நிழல் வந்து மேற்க மேற்க அடிக்கும் நிழல். எப்போ வந்து கிழக்க நிழல் மாற ஆரம்பிக்கிறதோ நிழல் கிழக்கே மாறினதுல இருந்து நிழல் நீட்டிக்கிட்டே வரும். எது வரைக்கும் வரும்? ஒரு ஒரு அந்த பொருளின் அளவுக்கு வந்துச்சுன்னா லோகர் வந்து முடிஞ்சிருச்சு, அசர் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதுக்கு எப்படி பார்த்தாலும் என்ன வரும், ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு வருதுன்னு வைங்களேன், ஒரு மூணு மணி அந்த மாதிரி ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அதுக்கு டைம் இருக்குது. இவ்வளவு பெரிய லாங்கான ஒரு டைம் இருக்கும்போது நீங்கள் அதுக்குள்ள ஒரு நேரத்தை தொழுது கொள்ள முடியும். அந்த மூணு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள ஒரு பாத்ரூம் டைம் வந்து ஒதுக்க மாட்டீங்களா? ஒரு டீ குடிக்க வெளியே போக மாட்டீங்களா? அதனால தொழுகை நேரத்துக்கு முந்தைய தொழுகக்கூடாது. ரெண்டு மணிக்கு உங்கள் லொகர் வருதுன்னு சொன்னால் ரெண்டு மணிக்கு வந்தால் எப்படி நாலரை வரைக்குமாவது உங்களுக்கு அந்த லொகருடைய டைம் இருக்கும். அவ்வளோ நீண்ட நேரம் அந்த லொகருடைய டைம் இருக்கும் பொழுது அந்த நேரத்துக்கு உள்ள நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தொழுது கொள்ளலாம். வக்து வர முந்தி தொழக்கூடாது. ஏன்னா ஆரம்பம் கடை தொழுகையை பொறுத்த வரைக்கும் நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்பது இருக்கிறது. வக்துக்கு முந்தி தொழுகிறதுங்கிறது சரியில்லை. சரியா?